நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. வருகிற 8ஆம் தேதி சிவராத்திரி. அதை பற்றி ஒரு பதிவு. கோவில் தரிசனம் கோடி புண்ணியம். மகா சிவராத்திரி அன்று 4 கால வேளைகளில் வழிபட வேண்டிய ஆலயங்கள். கோவில் தரிசனம் கோடி புண்ணியம். வீட்டில் இருந்தே சிவராத்திரி அன்று சிவனை வழிபட்டாலும் சிவராத்திரி விழாக்களை நடத்தும் திருக்கோவில்களை தரிசிப்பது கூடுதல் பலனை தரும். மகா சிவராத்திரி அன்று 4 கால வேளைகளிலும் வழிபடக்கூடிய 4 ஆலயங்களை பற்றி இங்கே பார்க்கலாம். தென்குடி திட்டை. பாவம் போக்கும் சிவராத்திரி அன்று கும்பகோணம் தஞ்சாவூர் வழியில் உள்ள திட்டை திருக்கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. ஒரு யுக முடிவில் உயிரினங்கள் யாவும் அழிந்தன. உலகம் நீரில் மூழ்கிய போது ஒரு திட்டையான இடத்தில் பரமசிவனும் பார்வதியும் வசிஷ்டேஸ்வரர் உலகநாயகியாக தோன்றி உலகை காத்தனர். அந்த மேட்டு பகுதியே திட்டை திருத்தலமாகும். இங்கே குரு பகவானுக்கு தனிச்சந்நிதி உள்ளது. இத்தல மூலவர் மீது எப்போதும் நீர் விழுந்து கொண்டே இருக்கும். இந்த ஆலயத்தில் மகா சிவராத்திரி அன்று முதல் கால பூஜையில் வழிபாடு செய்யலாம். தஞ்சாவூரில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது தென்குடி திட்டை. தேவராயன்பேட்டை. ஒரு பிரளய காலத்தில் ஒரு அரக்கன் பிரம்மனிடமிருந்து படைப்பு தொழில் புரிவதற்கான வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கு அடியில் மறைத்து விட்டார். திருமால் மச்சாவதாரம் மீன் அவதாரம் எடுத்து வேதங்களை மீட்டார். ஆனால் அசுரனை கொன்ற தோஷத்தின் காரணமாக அவரால் சுய உருவை அடைய முடியவில்லை. திருமால் தேவராயன்பேட்டையில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு தோஷம் நீங்கி சுய உருவம் பெற்றார். இங்குள்ள மச்சபுரீஸ்வரர் கோவிலில் மகா சிவராத்திரியின் இரண்டாவது காலவேளை பூஜையில் நேரம் தன்னில் சிவனை வழிபடலாம். தென்குடி திட்டையில் இருந்து தேவராயன்பேட்டை சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
பாபநாசம். ராவணன், கரன், மாரீசன் போன்ற அரக்கர்களை கொன்றதால் ராமபிரானுக்கு தோஷம் ஏற்பட்டது. ராமேஸ்வரத்தில் வழிபட்டாலும் முழுமையாக பாவம் நீங்கும் வகையில் பாபநாசம் ராமலிங்க சுவாமி கோவிலிலும் ராமபிரான் வழிபாடு செய்தார். இதற்காக அனுமனிடம் ஒரு சிவலிங்கம் கொண்டு வரச் சொன்னார். அனுமன் வர காலதாமதமானதால் சீதை ஆற்று மணலால் 107 சிவலிங்கம் செய்து அவற்றிற்கு ராமன் பூஜை செய்து வழிபட்டார். பின்பு அனுமன் கொண்டு வந்த சிவலிங்கமும் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு 108 சிவலிங்கங்களுக்கும் அன்று பூஜை நடந்தது. ராமரின் பாவம் முழுமையாக நீங்கியது. இந்த ஆலயத்தில் மகா சிவராத்திரியின் மூன்றாம் கால வேளை பூஜையில் பங்கேற்கலாம். தேவராயன்பேட்டையில் இருந்து பாபநாசம் திருத்தலம் சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திரு வைகாவூர். வேடன் ஒருவன் காட்டில் மான் ஒன்றை வேட்டையாட முயன்றான். அந்த மான் தப்பி ஓடி வில்வவனேஸ்வரர் கோவிலில் தஞ்சம் புகுந்தது. அந்த தவத்தில் இருந்த முனிவர் மானுக்கு அபயமளித்தார். இதனால் ஆத்திரமடைந்த வேடன் முனிவரை தாக்க முயன்றான். முனிவர் சிவபெருமானை வணங்க சிவன் ஒரு புலியை அனுப்பினார். புலி வேடனை துரத்தியது. புலிக்கு பயந்து வில்வ மரத்தின் மீது ஏறினான். அன்றைய தினம்தான் சிவராத்திரி. புலி மரத்தின் அடியிலேயே இருந்ததால் தூங்காமல் இருக்க மரத்தில் இருந்து வில்வ இலையை பறித்து கீழே போட்டுக்கொண்டே இருந்தான். வேடன் வில்வ இலையை கீழே போட்ட இடத்தில் சிவலிங்கம் ஒன்று இருந்தது. இதனால் மகா சிவராத்திரி அன்று 4 கால வேளையிலும் தூங்காமல் இருந்து சிவனை பூஜித்த பலன் அவனுக்கு கிடைத்தது. இந்த நிகழ்வு நடந்த திருவைகாவூர் வில்வனேஸ்வரர் கோவிலில் மகா சிவராத்திரி அன்று 4ஆம் கால வேளை பூஜையில் பங்கேற்று வழிபடலாம். பாபநாசத்தில் இருந்து திருவைகாவூர் திருத்தலம் சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.